ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம். யார் யாருக்கோ ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலம் மாறி போச்சு, பாடுபட்ட ஏலசனா பரிதவிச்சு நிக்கலாச்சு. இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற தங்க, ஓட்டு போட போற தம்பி ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். எண்ணத்தில் இனத்தில் வழிதாங்கி நிற்கிற உங்கள் பிள்ளைகள் சின்னத்தில் இந்த ஒளி வாங்கியை ஏந்தி வருகிறோம். என்னரும் மக்களே, தன்மானமும் இனமானமும் கொண்ட என் உயிர் சொந்தங்களே, உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு ஏப்ரல் 19 நடக்கிற அந்த வாக்குப்பதிவில் மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். என் அன்பு தங்கை கனிமொழி அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். உழைக்கும் மக்களே, உங்கள் உரிமைக்கான குரலாக என் அன்பு பிள்ளை கனிமொழி அவர்கள் ஓங்கி முழங்குவார்கள் என்கிற உறுதியை தருகிறேன். இது எனக்கு உயிர்ப்பால் ஊட்டிய என் தாய், அறிவிப்பால் ஊட்டிய என் தமிழ், எல்லாவற்றுக்கும் மேலாக நான் நேசிக்கிற என் உயிர் தலைவன் பிரபாகரன் மீது உறுதியிட்டு நான் சொல்லுகிறேன். என் அன்பு தங்கை இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உண்மையும் நேர்மையுமாக உழைப்பாள் என்கிற உறுதியை தருகிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். இவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைப்பது என்பது வழக்கமான ஒரு நிகழ்வு. உங்கள் பிள்ளைகள் எங்களை வெல்ல வைப்பது வரலாற்றில் மாபெரும் புரட்சி, சரித்திர மாற்றம். அதை செய்யுங்கள் அன்பு மக்களே. நாமக்கல்லில் நடந்தது அந்த வரலாற்று பெருமாற்றம் என்பதை நிகழ்த்தி காட்டுங்கள். இலக்கு ஒன்றுதான், நம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, எங்கள் தலைவன் பிரபாகரன் வாழ்க.